சொல்றதுதான் பெஸ்ட் வே அப்படி கிடையாது. நான் சொல்றதுதான் ஒன் ஆஃப் the வே. இத ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்ககிட்ட இருக்குது. ஏன்னா கிறிஸ்தவத்துல இந்த மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை. சர்ச்சஸ்ல இந்த மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம அங்க வந்து அக்ரிமெண்ட்டுக்கு தான் ஃபோர்ஸ் பண்றோம். அதுதான் விசுவாசம்னு சொல்றோம். நான் சொல்றது நீ ஏத்துக்கிட்டீங்கன்னா நீ என்ன பண்ணிட்ட, விசுவாசிட்டேன்னு சொல்றோம். இது அப்படி கிடையாது. அக்ரிமெண்ட்ல இல்ல விசுவாசம், கொஸ்டின்ல தான் விசுவாசம் இருக்குது, கேள்விகள்ல தான் விசுவாசம் இருக்குது. ஏன் கேள்விகள்ல விசுவாசம் இருக்குது? பதில் எங்கேயோ இருக்குதுன்ற விசுவாசம் யாருக்கு இருக்குதோ அவங்கள்ட்ட தான் கேள்வி எழும்பும். இதுக்கு பதில் எங்கேயோ இருக்குது அப்படிங்கிற விசுவாசம் யாருக்கு இருக்குதோ அவங்கள்ட்ட தான் கேள்வி எழும்பும். நான் சொன்ன கிளாஸ்ல சொன்ன வார்த்தை உங்களுக்கு புரிஞ்சுதா? கேள்வி எழுப்புவது கலகத்தின் அடையாளம் கிடையாது. கேள்வி எழுப்புவது விசுவாசத்தின் அடையாளம். இப்ப எனக்கு இந்த பதில்ல திருப்தி இல்லை, எனக்கு வேற ஒரு பதில் தேவை. இது ரொம்ப முக்கியம். ஏன் அந்த ஆர்வம் ஏற்பட மாட்டேங்குன்னு சொன்னா பதிலுக்காக வந்திருக்கிறோம் இங்க. எனக்கு பதில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. பதில் ரொம்ப ஈஸி கொடுக்கறது. பதில் ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் பதில் கொடுக்கறது ரொம்ப ஈஸி. ஆனா மறுபடியும் உங்களுக்கு கேள்வி எழும்புற மாதிரி தாய்ப்பால் ஏன் ரொம்ப சூப்பர்னு சொல்றாங்க? களங்கம் இல்லாத திருவசனமாகிய களங்கம் இல்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியா இருங்கள். ஏன்? எது நல்ல சாப்பாடு? நீங்க மண்ணை சாப்பிட்டா கூட வயிறு நிரம்பும். நீங்க என்ன சாப்பிட்டாலும் வயிறு நிரம்பும். அதான் இன்னைக்கு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நிறைய பொருட்கள் சாப்பிடுறோம், வயிறு நிரம்புது. எது நல்ல உணவு எது கெட்ட உணவு எப்படி கண்டுபிடிக்கிறது? சரியான நேரத்துக்கு மறுபடியும் உங்களை பசியை தூண்ட செய்யுமானால் அது நல்ல உணவு. அதான் தாய்ப்பாலுடைய விஷயம். அதனாலதான் அடிக்கடி குழந்தைங்க என்ன பண்ணுது? பால் குடி. அது போய் ஹங்கரை கிரியேட் பண்ணுது, சாட்டிஸ்ஃபை பண்ணுது, ஹங்கரை கிரியேட் பண்ணுது, சாட்டிஸ்ஃபை பண்ணுது, ஹங்கரை கிரியேட் பண்ணுது. ஆனா நம்ம பதில் கொடுக்கும்போது என்ன கொடுத்துடுறோம்? ஜங்கா கொடுக்கறதுனால அது போய் வயிற்றுல பசி அடுத்த முறை என்ன பண்றது இல்ல, உண்டாக்குறது இல்ல, ஒரு திருப்தியை உண்டாக்கி விட்டுருது. அவ்வளவுதான் கண்டுபிடிச்சிட்டோம் போல் இருக்குது. நான் சர்ச்சில இருந்து அந்த சர்ச்சுக்கு போயிட்டு இருந்த ஒரு பெற்றோருக்கு பிறந்து வளர்க்கப்பட்டதுனால எனக்கு தெரியும் அவங்களுடைய எண்ணம் தெரியும். அவங்களோட மெயின் எண்ணமே they know everything. ஏன் ரெவலேஷனே படம் போட்டு சொல்லியாச்சு, இனிமே வேற என்ன இருக்குது? வெளிப்படுத்தின விசேஷத்தை படம் போட்டே சொல்லியாச்சு. இது இங்க, இது இங்க, மாடி எங்களுக்கு, கீழ் வீடு உங்களுக்கு, அவனுக்கு புறம்போக்கு இடம் எல்லாம் பிரிச்சு கொடுத்தாச்சு. 1,44,000 சியோன்ல மேல மாடியில, மீதி வர்றவன் கீழே எருசலேம்ல. ஏதோ அந்தந்த விசுவாசிங்களா இருந்து கொஞ்சம் ஒழுங்கா இருக்கிறவன் அங்கிருந்து எட்டி பார்க்கலாமே தவிர பக்கத்துல வர முடியாது. புதிய வானம்.
இன்னும் நீ கர்த்தருக்காக செத்து இருந்த ரத்தத்தை கத்தத்தை ஊத்தி இருந்தீங்கன்னா உனக்கு புதிய பூமி, அந்த பக்கம் போ. அங்கங்க பிரிச்சு போட்டாச்சு. அவ்வளவு தெரியுது. Have a thirst, have a hunger. எனக்கு இன்னும் தெரியல, இந்த விஷயத்துல என்னமோ இருக்கு, இந்த விஷயத்துல என்னமோ இருக்கு, இது ஏன் இப்படி சொல்லி இருக்குது? நீங்க யோசிச்சு பாருங்க. பைபிள் படிக்கும்போது தூக்கம் வருதுன்றேன். எனக்கு பெரிய ஆச்சரியமா தான், பைபிள் படிக்கும்போது தூக்கம் வருது. எத்தனை பேருக்கு இந்த ஷார்ப்பான நெருப்புக்குள்ள கம்பிகளை விட்டு எடுக்கிற வேலையில இருக்கிறவங்கள பாத்திருக்கீங்க? அவங்களுக்கு தூக்கம் வரும்னு எத்தனை பேர் நம்புறீங்க? ஏன்? ஏன்? உயிர் சம்பந்த விஷயம். நமக்கு பைபிள் படிக்கிறது அப்படி இல்லை, அதனால தூக்கம் வருது. நம்ம என்ன நினைச்சுக்கணும், நம்ம பைபிள் படிச்சு அவர் நம்மளை காப்பாத்தணும்னு நினைச்சுக்கணும். தூங்கிக்கிட்டே வாசித்தா தூங்கிக்கிட்டே அப்படியே நெருப்புக்குள்ள விடுறான்னு வச்சுங்க கம்பிங்களை, ஒரு நேரம் அவனே போயிடுவான் உள்ள. அதுதான் நடக்குது நம்ம பைபிள் படிக்கும்போது, அசால்ட்டா படிக்கும்போது.